அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாப்பா கேஸில் தொடர்ந்து ஒரு 2 வருஷமாக நீதிமன்றத்துக்கு போயிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நமக்கு நீதிமன்றம்னா எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறது தெரியல. இப்போது நாங்கள் விழுப்புரத்துலேயும் சரி கள்ளக்குறிச்சிக்கும் வந்து இது வரைக்கும் 3 டைம் போயிருக்கோம். கோர்ட்டுக்கு போகல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அங்கே வந்து நீதியரசர் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு நீதியரசர்கள் இருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு ரூமுக்கும் 2 வாசல் இருக்கும். 2 வாசலுமே வந்து 2 பேர் நின்றுக்கிட்டு நம்ம பேர்களை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ற போகணும். அந்த முதல் வாசப்படிக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்க மெயின் வாசப்படி முதல் வாசப்படிக்கிட்ட கூண்டு இருக்கும். அந்த கூண்டு வந்து இப்போ யாராவது ஒருத்தங்களை சாட்சிகளை விசாரிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து அந்த கூண்டில் நிற்கிறாங்க. அவங்க நீதியரசருக்கு அருகாமையிலேயே இருக்கும் அந்த கூண்டு. அந்த கூண்டில் நின்றுக்கிட்டு அவங்க வக்கீல்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பதில்களை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சாட்சி கூண்டு இருக்கும். இன்னொரு வாசல் இருக்கும். அந்த வாசல்கிட்ட பார்த்தீங்கன்னா நீதியரசருக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கும். அந்த கூண்டில் வந்து இப்போ ஒருத்தங்க வந்து கோர்ட்டில் வந்து ஆஜர் ஆகணும் அப்படின்னா அவங்கள கூப்பிடுவாங்க. அவங்க போயிட்டு நின்று நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத காமிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நீதியரசர் அறைக்குள்ளார 2 இது இருக்கும். ஒன்று வந்து சாட்சியை விசாரிக்கணும் அப்படின்னா ஒரு கூண்டும், இன்னொரு கூண்டும் அவங்க வந்திருக்காங்களா அப்படிங்கிறதுக்கு இருக்கும். அந்த அறைக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா நீதியரசர் அறைக்குள்ளார போகணும் அப்படின்னா அங்கே வந்து நிறைய டேபிள் சேர்லாம் போட்டிருப்பாங்க. அங்கே வக்கீல்கள் தான் உட்காந்துருப்பாங்க. வக்கீல்களுக்குன்னு தனியாக சேர் போட்டிருப்பாங்க. அது இல்லாமல் 2 பெஞ்சு போட்டிருப்பாங்க தனியாக. அதுக்குள்ளாரையும் நம்மளாம் போய் உட்காரலாம் முடியாது. அது உள்ளெல்லாம் வந்து யாரும் போய் உட்காரலாம் முடியாதுங்க. வக்கீல்கள் தான் போய் உட்காரலாம். மற்றபடி வந்து யாரையும் உட்காரத்துக்கு அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம பெயர்களை கூப்பிடுவாங்க. அப்போ இவங்களும் அந்த 2 வாசல் கட்டி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் நம்ம பேரை திரும்பவும் கூப்பிடுவாங்க. அவங்க பேரை கூப்பிடக்குள்ள நம்ம உள்ற போய் நிற்கணும். எந்த சாட்சியாக அந்த கூண்டில் நிற்கணும். நீ இந்த கோர்ட்டுக்கு வந்திருக்கன்னு ஆஜராகிறியா இந்த கூண்டில் நிற்கணும். இதே போல தான் இருக்குது. நம்ம பேரை சொல்லாமல் அது உள்ளார நம்மளை அனுமதிக்கவே மாட்டாங்க. போன டைம் கூட லாஸ்ட் டைம் வந்து கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்குள்ளார வக்கீல் வந்து என்கிட்ட ஒரு பேப்பர் வேணும்னு சொல்லி கூப்பிட்டாரு. போய் கொடுத்தேன். கொடுத்துட்டு இங்கேயே உட்காருமா, இந்த பெஞ்சில் உட்காருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். ஆனால் உட்காந்தேன். ஆனால் அங்கே நம்ம பேர்களை சொல்லி கூப்பிடுவாங்க இல்லைங்களா, அவங்க அம்மா இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, நீங்கள் வந்து வெளியில் நில்லுங்க, உங்கள் பேரை சொல்லி கூப்பிடக்குள்ளே தான் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ 2 வருஷ காலமாகவே பார்த்துட்டேன், நம்மளை மாதிரி போகிறவங்க யாருமே போயிட்டு உட்காரலாம் முடியாதுங்க. வக்கீல்கள் மட்டும்தான் உட்காரலாம். ஆனால் இந்த டைம் 14/5/2024 அன்று இப்போ கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் வந்துச்சு இல்லைங்களா, சாந்தி ரவிக்குமார் சிவசங்கரன் இவங்களை நேரில் ஆஜர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீதியரசர் உத்தரவு போட்டிருந்தாரு. அதுக்காக அவங்க நேரில் ஆஜராக வந்தவங்க முன்னாடியே நாங்கள் எல்லாருமே அங்கே போய் இருந்தோம். அப்போ நிறையா மீடியாக்காரங்களோ இல்லை மக்களோ வந்து ரெண்டு வாசல் பக்கமும் நிறைய பேர் போய் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கே இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, நவுருங்க நவுருங்க, தள்ளி போங்க அப்படின்னு சொல்லி நம்மளை அங்கே இருக்கக்கூடியவங்க வந்து தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கோர்ட்டுக்கு யாராவது விசாரணைக்கு வரவங்களா இருக்கட்டும், இன்னும் யாராக இருந்தாலும் வக்கீல்களை தவிர யாரும் உள்ள போக முடியாது. எல்லாரும் வெளியில தான் நின்றுக்கிட்டு இருப்போம். நம்ம பேரை சொல்லக்குள்ள மட்டும்தான் நம்ம உள்ள போவோம். ஆனால் அந்த தடவை பார்த்தீங்கன்னா அந்த சாந்தி ரவிக்குமார் சிவசங்கரன் வந்தாங்க இல்லைங்களா, அவங்க பேரை கூப்பிடவே இல்லைங்க. அவங்க நம்மளோட தான் நிற்கணும். ஆனால் அவங்க பேரை கூப்பிடாமே அவங்க சர சர சரன்னு என்னமோ அவங்க சொந்த வீடு மாதிரி உள்ள போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த பெஞ்சில் உட்கார்றாங்க. அந்த மாதிரி உட்காரவே கூடாது அப்படின்னு தான் நம்மள சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள மட்டும் உட்கார வைக்கிறாங்க. பொதுமக்களோட தான் அவங்களும் இந்த பக்கம் நிற்கணும். அவங்க பேரை சொல்லக்குள்ளதான் அவங்க உள்ளறையே போகணும். ஆனால் அவங்க பெயர்களை கூப்பிடாததுக்கு முன்னாடியே அவங்க உள்ள போயிட்டு பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பெயரை கூப்பிட்ட வாட்டி தான் அந்த ஆஜராகிற கூண்டுல நேருக்கு நேரு நீதியரசர் இருப்பார் இல்லைங்களா, அந்த ஆஜராகிற கூண்டுல நாங்கள் வந்திருக்கிறோம்னு நின்னாங்க. நம்ம வழக்கறிஞர்கள் வந்து வாதாடுற வரைக்கும் நின்றுட்டு இருந்தாங்க. முடிஞ்ச உடனே நேராக கிளம்பி பறந்து ஓடிட்டாங்க. அப்போது எல்லா இடத்துலையுமே ஒருதலை பட்சமாக தான் நடந்துக்கிறாங்க. நம்ம போயிட்டு சும்மா இப்படி உட்காந்ததுக்கு இங்கெல்லாம் உட்காரக்கூடாதுமா போங்கன்றாங்க. இவங்க பெயர்களை கூப்பிடாததுக்கு முன்னாடியே உள்ள போய் உட்கார்றாங்க. இங்கெல்லாம் அநீதி நடக்குது அப்படின்னு பாருங்க. ஒரு தப்பு பண்ணனவன் அவன் மேலே வந்து ஒரு குற்றம் இருக்கு, அந்த குற்றம் நிரூபிக்கவும் இல்லை, அவன் போயிட்டு உள்ள உட்காரலாமா, நம்ம வந்து போய் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த வகையில நியாயம்னு நீங்களே சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போகக்கூடிய எல்லாருமே ஆஜராகக்கூடிய எல்லாருமே வெளியில தான் நிற்பாங்க. அவங்க பெயரை சொன்னா மட்டும்தாங்க உள்ள போகணும், இல்லைன்னா உள்ள போகிறதுக்கு அனுமதியே கிடையாது. அதுவும் தள்ளி நில்லு தள்ளி நில்லுன்னு நம்மளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எப்படிங்க உள்ள போய் உட்காடுறாங்க? பணபலம் இருக்கு அப்படின்னா நீ எவ்வளோ தப்பு பண்ணினாலும் உனக்கு மரியாதை உண்டு, சலுகைகள் உண்டு. இதுதானா நியாயம்? இதுதானா நீதி? ஆனால் அப்பாவிகள் நம்ம எல்லாரும் போயிட்டு எதுக்காவது ஆஜராகணும், எதுக்காவது போகணும் வரணும்னா நமக்கெல்லாம் வந்து பெயர் சொன்னால் மட்டும்தான் உள்ள போகணும். அப்போ நான் அழுதுகிட்டு இருக்கக்குள்ள எனக்கு அந்த இதே தோணலை. இவங்க மாட்டம் உள்ற நம்ம தான் சொந்த வீடு மாதிரி உள்ற போகிறாங்க, உட்காந்துருந்துட்டு நீதி அரசர் அதுக்கப்புறம் தான் வராரு. அவங்க பெயர்களை ஒரு 2-3 இதை கூப்பிட்டு அப்புறமா தான் அவங்க பெயரை கூப்பிடுறாங்க. இப்போ அவங்க போயிட்டு உட்கார்றாங்க.
எல்லா இடத்துலையுமே ஓர வஞ்சனை தாங்க நடந்துகிட்டு இருக்கு. இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு வந்து அப்போல்லாம் தோணலை, இதுங்க மட்டும் போய் உள்ள உக்காந்துட்டு அப்புறமா தான் தோணுது, எப்பட்றா நம்ம போன டைம் போனோமே, நம்மளை இது மாதிரி சொன்னாங்களே, இப்போ இதுங்க மட்டும் போய் உட்காந்துட்டு வருதுங்க, அப்போ அங்கே இருக்கிறவங்க எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்காங்களே, இப்போ எந்த அளவுக்கு அநீதி தலைவிரிச்சு ஆடுது அப்படின்னு நீங்களே பாருங்க. நீதி நியாயத்துக்கெல்லாம் இந்த மண்ணில் இடமே இல்லையாட்டுக்கு. தப்பு பண்ணனவன் பணக்காரனாக இருக்கணும், பணபலம் இருக்கணும், அரசியல் பலம் இருந்தால் அவனுக்கான மரியாதை எந்த அளவுக்கு கொடிகட்டி பறக்குது அப்படின்னு பாருங்க. சட்டத்துக்கு முன்னாடி கூட அவனுக்கு மரியாதை நல்லா கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையுமே பணபலம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு, இதை பணம் இருந்தால் பாதாளம் வரையும் பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பணபலம் எந்த அளவுக்கு பாஞ்சிட்டு இருக்குது ஸ்ரீமதி வழக்கில் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக நீதிக்காக நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டே இருப்போங்க. நீதி வெல்லும்.